விளையாட இது நேரமா, விளையாட இது நேரமா, முருகா விளையாட இது நேரமா, என் வினையாலே படும் பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் A to Z fun talkies Rajesh பேசுகிறேன். இப்போ நம்ம பேச போகிற டாப்பிக்கு Thai poosam. Thai poosam 2023 என்னைக்கு வருது, அந்த நாளில் என்னென்னலாம் பண்ணணும், எதனால் அதை ஒரு சிறப்பான ஒரு திருவிழாவாக கொண்டாடுறாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுற முருகரோட திருவிழாக்கள்லேயே முக்கியமானது தைப்பூசம். 27 நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரமாக இருக்கிறது பூச நட்சத்திரம். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வர அந்த ஒரு புண்ணிய நாளை தைப்பூச விழாவாக கொண்டாடுறாங்க. தைப்பூசம் வர நாள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பௌர்ணமியாக இருக்கும். தைப்பூசத்தில் முருகரோட விசேஷ தினமாகும். அன்றைய நாளில் குழந்தைங்களுக்கு காது குத்துறதோ, மொட்டை அடிக்கிறதோ, எழுத தொடங்குறதோ போன்ற ஏதோ ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுன்றது நிறையா நம்ம காலந்தோறும் தொன்று தொட்ட ஒரு பழக்கமாக இருந்துகிட்ருக்கு. இது போல் வழக்கம் இன்றைக்கும் தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இதோட புராண கதை என்னன்றதை பார்க்கலாம். ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையான போர் நடந்துட்டு இருந்தது. அதில் தேவர்களை வெற்றி பெற முடியவில்லை. இதனால் மண்ணுலகத்திலையும் விண்ணுலகத்திலையும் அசுரர்கள் பல நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அசுரர்களை எப்படி கொல்வது அப்படின்றது தெரியாமல் தேவர்கள் தவிச்சு போயிட்டு சிவபெருமான் கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க. அசுரர்களை வெற்றி பெறணும்னா அவர்களோட போரிடுறதுக்கு நல்ல ஒரு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தலைமை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. கருணை கடலான ஈசன் என்ன செஞ்சிருக்காரு, தன் நெற்றிக்கண்ணிலிருந்து கந்தனை உருவாக்கினார். நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகள் 6 அழகிய குழந்தைகளாக மாறிடுச்சு. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்து வந்தாங்க. 6 முகமாக உருவெடுத்தார். இந்த தைப்பூச நாளில் தான் முருகனுக்கு பார்வதி தேவி ஞானவேல் வழங்கினார் அப்படின்றத புராணங்கள் சொல்லுது. தைப்பூசத்தோட சிறப்பு என்னன்றதை பார்க்கலாம். முருகனுக்கு 4 நட்சத்திரங்கள் உகந்தது. அவை என்னென்னா வைகாசி விசாகம், கார்த்திகை, பங்குனி உத்தரம், அப்புறம் தைப்பூசம். இந்த 4 நட்சத்திரங்களும் இருக்கும். முருகன் தோன்றிய நாள் வைகாசி விசாகம் திருநாள். ஆறுவராக உதித்த முருகன் சக்தியோட துணையால் ஒருவரான நாள் தான் கார்த்திகை திருநாள். அசுரர்களை அழித்து அவர்களை ஆட்கொண்ட நாள் தான் ஐப்பசியில் வர சஷ்டி. வள்ளிய திருமணம் புரிந்த நாள் தான் பங்குனி உத்தரம். அன்னையிடம் வேல் வாங்கின திருக்கையில் வேல் ஏந்திய நாள் தான் தைப்பூச திருநாளாகும்.
எந்த காரியத்தையும் பூசத்தில் தொடங்கினால் பூர்த்தியாகும்னு சொல்லுவாங்க. அதனால் திருமணத்தடை உள்ளவர்கள் பூச நட்சத்திரத்தில் திருமண பேச்சை தொடங்கினா சீக்கிரமாக அவங்களுக்கு திருமணம் ஆகும்ன்றது ஐதீகம். பள்ளியில் சேர்க்காத சிறு குழந்தைகளுக்கு இந்த நாளில் வீட்டிலேயே கல்வி தொடங்கினா அந்த குழந்தைங்க முருகனை போல் அறிவார்ந்த குழந்தையாக இருக்கும்ன்றது ஒரு மரபு. உத்தராயண காலத்தில் தொடக்க மாதமாக தை மாதத்தை தான் பார்க்கிறோம். உத்தராயண காலம்னா தேவர்கள் அவங்களோட பகல் பொழுது தொடங்குவதாக புராணங்கள் சொல்லுது. மகரம் என்னும் புண்ணிய ராசியில் சூரியனும் தன் சொந்த வீட்டில் சந்திரனும் நிற்க தைப்பூச திருநாள் அமைகிறது. தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்தி பக்தர்கள் அவங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றி முருகனோட அருளை பெறுறாங்க. தைப்பூச திருநாள் 2023 எப்போ வருது? தை மாதம் 22ஆம் தேதி பிப்ரவரி 5ஆம் தேதி தைப்பூசம் அப்படின்று கணக்கிடப்பட்டுள்ளது. தை மாதத்தில் 21ஆம் தேதி காலை 9:16 மணிலிருந்து பூச நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அடுத்த நாள் தை 22 மதியானம் 12:13 வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்குது. அதனால் பிப்ரவரி 5ஆம் தேதி தான் நாள் முழுதும் பூச நட்சத்திரம் இருக்குது. அப்படின்றதுனால தைப்பூச நாள் அன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. என்ன நேயர்களே, தைப்பூசத்தோட ஒரு விரிவான கதையை பற்றி கேட்டிருப்பீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் A to Z fun டாக்கீஸ்க்கு போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே இருக்கிற பெல் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வரும். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்ருக்குறேன். முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்திங்கன்னா, இப்போ நடந்த சனிப்பெயர்ச்சியோட முழு விவரத்தையும் எல்லா ராசிக்கும் கொடுத்துருக்குறேன். அதை கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களை போல் யூடியூப் சேனல் போடுறவங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கமாக இருக்கும். இது வரைக்கும் கேட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். கலைத்தே ஜென்மம் எடுத்தே, கலைத்தே ஜென்மம் எடுத்து இழைத்தேன், கலைத்தே ஜென்மம் எடுத்து இழைத்தேன், பொறுத்திருந்து உளமாற உனை நாடி உனை பாடி வரும்போது விளையாட இது நேரமா, முருகா விளையாட இது நேரமா, என் வினையாலே படும் பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா,
புரியாத புதிரோ, புரியாத புதிரோ, நீ அறியாத கதையோ, புரியாத புதிரோ, நீ அறியாத கலையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, விரித்தோகை மயில் மீது, விரித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்து, விரித்தோகை மயில் மீது வருவாய் என்றெதிர்பார்த்து, விழி மேலே விழி வைத்து வழி பார்த்து வரும்போது விளையாட இது நேரமா, முருகா விளையாட இது நேரமா.
நேர்களே, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த பாட்டை வந்து முருகர் மேலே இருக்கிற ஒரு அபரிவிதமான ஒரு பக்தியால் பாடின பாட்டு. இதில் சொற்பிழையோ எழுத்துப்பிழையோ ஸ்ருதியோ லயமோ எது தவறாக இருந்தாலும் என்னை மன்னிச்சிக்கோங்க. இந்த பாட்டு என்னோடய மனைவி பாடும்போது அவங்கக்கிட்ட இருந்து நான் கேட்டு கற்றுக்கிட்ட பாட்டு தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.